பிரியமானவர்களே, நாம் பொதுவாக வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடைப்பட்ட காலம் 400 ஆண்டுகள் ஆகும். இது ஒரு இருட்டின் காலமாக கருதப்பட்டது. இந்த நேரத்தில் மக்கள் ரோம ஆட்சிக்கு அடிமைகளாக இருந்தார்கள். இன்னும் அந்த பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் போன்ற அமைப்புகளும் தோன்றி இந்த மக்கள் மீது சுமக்க முடியாத சுமைகளை சுமத்தினார்கள். நியாயப்பிரமாணம் இப்படி சொல்லுகிறது, அது இது என்று சொல்லி சுமத்தினார்கள். ஆகவே இப்படி பலவிதமான அவர்கள் மீது சுமத்தப்பட்ட போது, காலம் நிறைவேறின போது பிதா தமது குமாரனை அனுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உபதேசம், அவருடைய ஊழியம் வித்தியாசமாக இருந்தது. ஆகவே மக்கள் அநேகர் அவரை பின்பற்றினார்கள். ஆண்டவரும் அவர்களுக்கு எல்லா விதங்களிலும் நன்மை செய்கிறவராக இருந்தார். அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டது, சுகமில்லாதவர்களை சுகமாக்கினார். இப்படி அநேக மக்கள் அவர் பின்னாலே சென்றார்கள். இதை பார்த்த இந்த வேதபாரகர், பரிசேயர், இப்படிப்பட்ட மக்கள், எல்லா கூட்டமும் இவர் பின்னால் போய்விட்டது என்றால் நமக்கு உள்ள வேலைகளும் போய்விடுமே, அது மட்டுமல்ல நம்முடைய பாக்கெட்டிலும் பணம் குறைந்துவிடும் என்று இந்த மக்கள் ஆண்டவரை வெறுக்க ஆரம்பித்தார்கள். எப்படியாவது இவரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்து அவருக்கு எதிரிகளாக மாறினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பாவத்தில் விழுந்த மனுக்குலத்தை மீட்க ஆண்டவர் தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள், நியாயாதிபதிகள், அரசர்கள் என்று அனுப்பினார். மக்கள் மீட்கப்படாமல் மேலும் பாவத்துக்குள்ளானதால் தமது சொந்த குமாரனையே அனுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். கொடிய குத்தகைக்காரர் என்ற உவமையை இதன் அடிப்படையில் ஆண்டவர் கூறியிருக்கின்றார். இந்த உவமையானது மத்தேயு 21ஆம் அதிகாரம் 33 முதல் 44ஆம் வசனம் வரையிலும், மார்க்கு 12:1 முதல் 9 வரை உள்ள வசனங்களிலும், லூக்கா 20:9 முதல் 16 வரை உள்ள வசனங்களிலும் இந்த வேத பகுதிகளில் கூறப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். கொடிய குத்தகைக்காரர் என்ற உவமையை எஜமானின் தாராளமான தன்மை, குத்தகைக்காரரின் உத்தரவாத பொறுப்பு, இயேசுவை புறக்கணித்தல் என்ற குறிப்புகளில் நாம் தியானிப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்கள் வாழ்க்கையில் ஈவாக கூட்டி கொடுத்திருக்கிறீர், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் கொடுத்திருக்கிற இந்த நாளிலே நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபையை தாரும். இந்த நாளின் தியானமும் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது எஜமானின் தாராள குணம் என்று நாம் பார்ப்போம். இந்த உவமையில் எஜமான் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை சுற்றிலும் வேலியடைத்து அதற்கு ஆலையை நாட்டி கோபுரத்தையும் கட்டி அதை குத்தகையாக ஒருவனிடம் கொடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த காட்டு பன்றிகள் உள்ளே வந்து திராட்சை செடியை கெடுக்காமல் இருப்பதற்காக நல்ல உறுதியாக வேலியடைத்து பாதுகாப்பாக கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, கனிகளை திருடி கொண்டு போக திருடர்கள் உள்ளே வராதபடி அந்த இடத்துல ஒரு கோபுரத்தையும் அவர் கட்டுகின்றார். ஏனென்றால் மேலே இருந்து பார்த்தால் தெரியும் தேவையில்லாத மக்கள் யார் உள்ளே வருகிறார்கள் என்று. அந்த ரசம் எடுப்பதற்காக, திராட்சை ரசம் எடுப்பதற்காக ஆலையையும் நாட்டுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி எல்லாவற்றையும் செய்து குத்தகைக்காரனிடத்திலே கொடுக்கின்றார். ஸோ இங்கே நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வீடுகளில் கூட நம்ம சில நேரங்களில் குத்தகைக்கு இருக்கிறோம், இல்லைன்னா வாடகைக்கு இருக்கிறோம். அப்படிலாம் இருக்கும்போது பொதுவாக அந்த வீட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்லாம் சொல்லி ஒரு லிஸ்ட் எடுத்து இதெல்லாம் இருக்குது, நீங்கள் போகும்போது இதெல்லாம் பத்திரமாக இருக்கணும், அப்படி ஏதாவது டேமேஜ் ஏதாவது ஆச்சுதுன்னா அதுக்கு நீங்கள் பணம் செலுத்தணும் அப்படின்லாம் நம்ம எழுதி கையெழுத்து வாங்குகிறோம். ஸோ அதே மாதிரி இவனுக்கும் அதை குத்தகையாக கொடுக்கப்படுகின்றது என்று நாம் பார்க்கிறோம். நமது கர்த்தராகிய ஆண்டவரையும் நாம் பார்க்கும் பொழுது நம்மை இந்த உலகத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை குத்தகையாக கொடுத்திருக்கின்றார். நாம் அவருக்குரியவர்கள். ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார். அந்த குத்தகை காலம் இவ்வளவு காலத்துக்கு என்று அவர் நம்மை குறிப்பிட்டு அனுப்பியுள்ளார் என்று நாம் பார்க்கிறோம். நம்மை அனுப்பினது மட்டுமல்ல, அந்த எஜமான் எப்படி எல்லா காரியங்களையும் செய்து குத்தகைக்கு விட்டது மாதிரி நம்முடைய வாழ்க்கைக்கும் தேவையான எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்து நமக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நமக்கு குத்தகையாக கொடுத்திருக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். பாதுகாப்பு என்னும் வேலியை நம்மை சுற்றி அடைத்திருக்கிறார். சிருஷ்டிப்பு எதுவும் நமக்கு தீங்கு செய்யாதபடியும் அவர் நம்மை பாதுகாப்பதற்காக வைத்திருக்கின்றார். இன்னும் ஒவ்வொருவரையும் அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார் என்றும் நாம் பார்க்கிறோம். அவர் தமது தாராள குணத்துடன் நம்மை நம்பி இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறார். என்னுடைய பிள்ளைகளை இந்த உலகத்திற்கு நான் குத்தகையாக அனுப்பியிருக்கிறேன், இவர்கள் எனக்கென்று வாழ்வார்கள், நான் கொடுத்த பொறுப்பை பாதுகாப்பார்கள், நன்றாக செய்வார்கள் என்று சொல்லி நம்பி நம்மை அனுப்பியிருக்கிறார். அந்த திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு கொடுத்த எஜமான் ஒரு கொடூரமான ஆளாக இருந்த மாதிரி ஆண்டவர் நம்மை அப்படி ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் நமக்கு வேண்டிய பொறுப்புகளை நமக்கு ஒப்படைத்தார் என்றும் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நம்மை ஒரு சுதந்திரமாக நம்மை படைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். முழு சுதந்திரமும் கொடுத்து நன்மை தீமை இன்னதென்று காண்பித்து நமது வாழ்வை குத்தகைக்கு கொடுத்துள்ளார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் ஆண்டவர் விரும்புகிற வண்ணம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக குத்தகைக்காரனின் உத்தரவாத பொறுப்பு என்று நாம் பார்க்கிறோம். குத்தகைக்கு கொடுத்த போது மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டான். எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்த உடனே அவன் மிக மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டான். குத்தகை அப்படின்னு சொல்லும்போது அந்த திராட்சை தோட்டம் அவனுக்கு சொந்தமானதல்ல. எத்தனை காலங்களுக்கு என்று கொடுத்திருக்கிறதோ அத்தனை காலங்கள் தான் அந்த திராட்சை தோட்டம் அவனிடத்தில் இருக்கும். அதன் பிறகு அவன் எஜமானிடத்தில் அவன் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். குத்தகைக்கு கொடுக்கும்போது பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம் இல்லையா? அதே மாதிரி அதுலேயும் வந்துட்டு குத்தகைக்கு இவ்வளோ பணம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை வாடகைக்குன்னும் போது மாதா மாதம் நீங்கள் இவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போடுறோம். அது அந்த காலத்தில் எப்படி குத்தகைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, குத்தகைக்கு சில நேரங்களில் பணமாக செலுத்தலாம், சில நேரத்தில் அந்த விளைச்சலில் இவ்வளோ பாகம் எஜமானுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த விளைச்சலில் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில இடத்துல விளைச்சலை கொடுக்கணும், இல்லைன்னா பணமாக கொடுக்க வேண்டும் என்று இருக்கும். ஆகவே குத்தகையானாலும் வாடகையானாலும் கணக்கு ஒப்புவிக்கும் பொறுப்பு உண்டு. இப்போ நம்ம இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்தாலும் கணக்கு ஒப்புவிக்கும் பொறுப்பு நமக்கு உண்டு என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 34 நம்ம பார்க்கும் பொழுது, கனிகளை வாங்கி வரும்படி எஜமான் முதல் தரம் கொஞ்சம் வேலைக்காரங்களை அனுப்புகிறாரு. அனுப்பின உடனே குத்தகைக்காரன் என்ன பண்ணுறான், அவங்கள அடித்து துரத்தி விட்டுறான், சிலரை கொன்று போட்டுறான். திரும்பியும் ரெண்டாம் தரமும் அவர் அனுப்புகிறாரு, அவங்கள விட கொஞ்சம் சிறந்தவங்கள அனுப்புகிறாரு, அவங்களையும் எல்லாரையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறான். அப்புறம் அவர் என்ன செய்கிறாரு, தனது மகனை அனுப்பினால் அந்த மகனுக்கு இவங்க கட்டுப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது அந்த மகனை என்ன செய்கிறாங்க, ஊருக்கு புறம்பே தள்ளி அவனையும் கொலை செய்திடுறாங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். வசனம் 36 நம்ம பார்க்கும்போது அந்த மகனையும் புறம்பே தள்ளி கொலை செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே கர்த்தராகிய ஆண்டவர் நமது வாழ்வை குத்தகையாக நமக்கு கொடுத்திருக்கிறார். குறித்த காலம் நமக்கு என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். அது அவருக்கு தான் தெரியும் எவ்வளவு காலம் என்று சொல்லி. நாம் இந்த குத்தகை காலத்தில் பாவத்தை விட்டு திரும்ப அவருடைய வார்த்தைகள் மூலம், அங்கே எப்படி அந்த ஊழியக்காரங்களை அனுப்புனாரோ வேலைக்காரங்களை, அதே மாதிரி பொறுமையாக ஆண்டவர் இருந்து அந்த இடத்துல நாம் அந்த எஜமானின் பொறுமையை பார்க்குறோம். முதல்ல உள்ளவங்களையும் அடித்து போட்டாங்க, ரெண்டாவதும் அடித்து போட்டுறான். ஆனாலும் அவங்க பொறுமையாக அவர் திரும்பியும் மூன்றாவது அனுப்புகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் இந்த உலகத்தில் இருக்கிற இந்த நாட்களில் நாம் பாவத்தை விட்டு ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அநேக வாய்ப்புகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். பொறுமையோடு என்னுடைய மகள் என்னுடைய மகன் இந்த காலத்தில் என்னிடத்தில் திரும்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி வேத வசனங்களின் மூலமாக நம்மோடு பேசுகின்றார். நம்முடைய வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்கள் மூலமாக நம்மோடு பேசுகின்றார். தீர்க்கதரிசிகள், போதகர்கள் இவர்கள் மூலமாக நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய இந்த குத்தகை காலத்தில் நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்ந்தோம், ஆண்டவர் கொடுத்த பொறுப்பை நாம் எவ்விதமாக நிறைவேற்றினோம் என்று நாம் ஒவ்வொருவரும் கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்மிடத்தில் கணக்கு கேட்பார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆகவே நாம் கணக்கு கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்தோமா, அவர் கொடுத்த பொறுப்பெல்லாம் சரியாக செய்தோமா என்று நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த குத்தகைக்காரன் கொடூரக்காரனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். நாம் அப்படி இல்லாதபடி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வாய்ப்புகளுக்கு மேலே வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கிறார். நமக்கு தருணத்துக்கு மேலே தருணம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவருக்கு நம்ம ஒரு தருணம் கொடுத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையும் மாறும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் அந்த ஆண்டவர் கொடுக்கிற தருணத்தை நாம் பயன்படுத்தி இருக்கிறோமா என்று நம்மை சிந்தித்து பார்ப்போம். நமது செயல்களை பற்றி கணக்கு கேட்பார் என்கிற ஒரு எண்ணமும் நம்ம கணக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு நாம் வாழ ஆண்டவர் கிருபை அளிப்பாராக. மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது இயேசுவை புறக்கணித்தல். சுதந்திரவாளியாகிய மகனை கொலை செய்து விட்டால் எல்லாம் நம்முடையதாகும். அந்த குத்தகைக்காரனுக்கு இருந்த அந்த கெட்ட எண்ணத்தை பாருங்க. இவர் தான் சுதந்திரவாளி, இவரை நம்ம கொன்று விட்டோம் என்றால் இதெல்லாமே நமக்கு சொந்தமானதாகும் அப்படின்னு சொல்லி அந்த தீய எண்ணத்துடன் அந்த மகனை கொலை செய்தனர் என்று நாம் பார்க்கிறோம். குத்தகைக்காரன் கணக்கும் கொடாமல் கொடூரமான செயலை செய்ததினால் அந்த எஜமான் என்ன பண்ணுறாரு, அவங்கிட்ட இருந்த பொறுப்பை எடுத்து இன்னொருத்தங்கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ நாமும் நமக்கு அருளப்பட்ட பொறுப்பில் பெருமையுடனும் பேராசையுடனும் கொடூரமாகவும் நாம் இருப்போம் என்றால் நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட பொறுப்பை எடுத்து ஆண்டவர் மற்றவர்களுக்கு கொடுப்பார். ஆகவே நாம் மிகவும் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த கொடூரமான செயலை செய்து அந்த மகனை கொலை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். பாவத்தில் விழுந்த நம்மை மீட்பதற்காக கர்த்தர் தம்முடைய குமாரனையே அனுப்பினார். நான் முதலாவதாக சொன்ன மாதிரி அந்த பரிசேயர், சதுசேயர், வேத பாரகர் இவங்க எல்லாமே வந்துட்டு ஆண்டவரை எப்படியாவது புறக்கணித்து தள்ள வேண்டும், ஆண்டவரை கொலை செய்ய வேண்டும் என்று அவர் பின்னாலேயே சுற்றி இருந்து அவர் மேல் அநேக குற்றங்களை கண்டுபிடித்து பொய் சாட்சிகளை சொல்லி ஆண்டவரை சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ள அந்த இடத்துல அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இவரை நாம் அழித்து விட்டால் நாம் இஷ்டப்படி நம்ம வாழ்ந்து கொள்ளலாம் என்கிற அந்த ஒரு எண்ணம். இன்றைக்கும் அநேகர் பாருங்க அப்படி தான் இருக்காங்க. ஆண்டவர் என்னுடைய மகள் என்னுடைய மகன் அவரிடத்துல வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துட்டு இருக்கும்போது நாம் ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும் தயங்குகிறோம். ஆண்டவருடைய ஆளுகைக்கு நம்மை கொடுக்கவும் தயங்குகிறோம். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை ஆட்கொள்வார், நமக்கு விருப்பமான காரியத்தை நாம் செய்ய முடியாது என்று சொல்லி நாம அதை செய்கின்றவர்களாக, ஆண்டவரை புறக்கணிக்கின்றவர்களாக இருக்கின்றோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வழியில் குறுக்கிடாமல் இருக்கவும் நம்முடைய இஷ்டப்படி வாழவும் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்கு இடம் கொடாமல் இருக்கிறோம். எபிரேயர் 13:12 நம்ம பார்க்கும் பொழுது, இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே மக்களை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். அங்கேயும் அந்த உவமையில் அதை தான் பார்க்குறோம். அந்த மகனை அனுப்பும்போது மகனை ஊருக்கு புறம்பே தள்ளி அங்கே அவனை கொலை செய்தாங்க. ஆண்டவரும் நமக்காக நம்மை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்னைக்கு ஆண்டவர் வந்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஜீவனுள்ள ஆண்டவர் நம் முன்னால் வந்து நிற்கிறார். நம்முடைய இருதய கதவை தட்டி நிற்கிறார். நீ உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய கரத்தில் கொடு, நான் உன்னை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து நிற்கும் பொழுது நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கின்றோமா இல்லை புறக்கணித்து தள்ளுகின்றவர்களாக இருக்கிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படவும் நாம் இரட்சிப்பை பெறவும் நித்திய வாழ்வின் நம்பிக்கையுடன் வாழவும் அவர் சிலுவை மரணத்தை ஏற்று மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவாதிபதியாக அவர் நம்முன் நிற்கின்றார். ஸோ நாம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், புறக்கணிக்காமல் நாம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 42 நம்ம பார்க்கும் பொழுது, ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஒரு கட்டடத்தை நம்ம கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த அஸ்திபாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த காலத்தில் அந்த மூளைக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒரு ரெண்டு சுவரை நடுவில் இருக்கும், அது அந்த கட்டடத்தையே வந்து தாங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆகவே அந்த ஆண்டவரை புறக்கணித்து தள்ளினார்கள். ஆனால் அவர் எல்லா வாழ்வுக்கும் எல்லாவற்றிற்கும் அவர் மூளைக்கல்லாக மாறினார் என்று நாம் பார்க்கிறோம். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ளவர், சர்வ அதிகாரமும் உள்ளவர், சர்வத்தையும் ஆள்கின்றவராக இருக்கிறார். ஜீவாதிபதியாகிய இயேசு நமது வாழ்வின் அதிபதியாக இருக்கிறாரா என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். பிரியமானவர்களே, நமக்கு குத்தகையாக கொடுக்கப்பட்ட இந்த காலத்தில் கொடியதும் பேராசையும் பொருளாசையும் பெருமையும் உள்ள குத்தகைக்காரனாக இல்லாமல் ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் வாய்ப்புகளையும் தருணங்களையும் கொடுத்துட்டே இருக்கிறாரு. ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்வோம். நமக்கு நித்திய ரட்சிப்பு, நித்திய வாழ்வு, நித்திய மகிழ்ச்சி உனக்கு நான் அருள்வேன் என்று ஆண்டவர் நம் முன் நின்று நம்மை கேட்கின்றார். நீ என்னை ஏற்றுக்கொள் என்று நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றவராக இருக்கின்றார். ஆகவே நாம் முன் நிற்கும் ஆண்டவரை புறக்கணியாமல் அவரை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். நாம் எல்லாவற்றிற்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்கள். ஆகவே மிகவும் கவனத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, நீர் எங்களை இந்த உலகத்திலே ஆண்டவரே ஒரு குத்தகைக்கு அனுப்பினது போல எங்களை அனுப்பியிருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாட்களிலே நாங்கள் உமக்கென்று வாழவும் எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து ஜீவனோடு இருக்கிற ஆண்டவரை எங்களுடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.